ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் 780 லட்சம் கிலோ அளவிலான அரிசி, காய்கறிகள், இறைச்சி கொண்ட உணவுப் பொருட்களின் அளவு வீணாக்கப்படுகிறது என ஆய்வுல தெரிய வந்திருக்கு. உலகிலேயே மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட இந்தியாவில் உள்ள குடும்பங்கள் ஒவ்வொரு ஆண்டும் 78.2 மில்லியன் டன் உணவை வீணாக்குவதா மதிப்பிடப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இந்தியரும் சராசரியா ஒரு ஆண்டுல 55 கிலோ உணவை வீணாக்குகிறார்களாம். உணவு விரயம் அப்படிங்கிறது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சமூகங்களை தாக்கக்கூடிய ஒரு குறிப்பிடத்தக்க பிரச்சனை. இந்தியாவும் இதற்கு விதிவிலக்கல்ல. நம்ம இந்தியா போன்ற ஒரு பரந்த நாட்டுல எல்லா இடத்திலையும் ருசிக்கத்தக்க தனித்துவமான உணவுகள் கிடைக்குது. இதனால உணவு கழிவுகளின் அளவும் மிகப்பெரிய அளவுல இருக்கு. பெரும்பாலான இடங்கள்ல அதிக அளவு உணவு கிடைத்தாலும் இன்னைக்கும் தொடர்ந்து பசியால அவதிப்படுபவர்களும் ஏராளமா இருக்காங்க. இங்க உணவுப் பொருட்கள் வீணாகுது என நாம் கேள்விப்பட்டாலும் சரியா சாப்பிடாம உறங்கக்கூடிய மக்கள்ல பெரும்பகுதியினர் இங்க இருக்காங்க. இந்தியாவில் உள்ள குடும்பங்கள் அடிக்கடி மளிகை பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை அதிக அளவு வாங்குகிறார்களாம். ஆனா அதை அவங்க முறையா சேமித்து வைப்பதில்லை என சொல்லப்படுது. ஒரு சில வாரங்களுக்கு அப்புறமா அந்த உணவு கெட்டு போகும் பொழுது அதை குப்பையில வீசுறாங்க. இன்னொரு காரணமா தவறான உணவு திட்டமிடல் காரணமா உணவை வீணாக்குவதற்கு அது வழிவகுக்குதாம். உணவகங்கள், கஃபேக்கள், தாபாக்கள் கணிசமான அளவு உணவு கழிவுகளை அதிகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பதா சொல்லப்படுது. 2023ஆம் ஆண்டுல உலக அளவுல அதிக உணவு கழிவுகள், அதாவது உணவகங்கள் மற்றும் வீடுகள்ல இருந்து அதிக உணவு கழிவுகள் வெளியேற்றிய முதல் 3 நாடுகள்ல இந்தியாவும் ஒன்றா இருக்கு. இதுல சீனா கிட்டத்தட்ட 92 மில்லியன் டன்கள் உணவை வேஸ்ட் ஆக்கி முதல் இடத்திலும், இந்தியா கிட்டத்தட்ட 79 மில்லியன் டன் உணவை வேஸ்ட் ஆக்கி இரண்டாவது இடத்திலையும், அமெரிக்கா கிட்டத்தட்ட 20 மில்லியன் டன் உணவை வேஸ்ட் ஆக்கி மூன்றாவது இடத்திலையும் இருக்கு. இந்தியா சீனாவில மிகப்பெரிய அளவிற்கு இந்த உணவு கழிவு வெளியேறுவதன் அளவு அதிகரிக்க காரணம் இங்க உள்ள அதிக அளவு மக்கள் தொகை. அமெரிக்கா போன்ற நாடுகளின் மக்கள் தொகையை கணக்கிடும் பொழுது இங்க உள்ள உணவு கழிவுகளை நம்ம பார்க்கும் பொழுது குறைவுதான். பழங்கள் மற்றும் காய்கறிகளை விற்பனை செய்யறவங்க அது விற்கவில்லைன்னா அதை குப்பையில போடுறாங்க. அதுபோல உணவுகளை வாகனங்கள் மூலமா எடுத்து செல்லும் பொழுதும் 1% உணவுப் பொருட்கள் கெட்டு போறதா சொல்லப்படுது. இந்த பிரச்சனை ஒவ்வொரு நாளும் இருப்பதா சொல்லப்படுது. உணவுகளை கொண்டு செல்லும் போக்குவரத்தின் பொழுது, அதை வாங்கும் பொழுது, சமைக்கும் பொழுது இந்த உணவை வேஸ்ட் ஆக்காம அதை பயன்படுத்துவதில் மக்கள் அதிக கவனத்தை செலுத்த வேண்டும் எனவும் சொல்லப்படுது. மக்கள் மட்டுமல்ல, அரசாங்கமும் இதற்கான உள்கட்டமைப்புகளை சரியா நிர்வகிக்க வேண்டும் எனவும் சொல்லப்படுது. சரியான உணவு சேமிப்பை உறுதி செய்ய மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை ஊக்குவிப்பதில் அரசு அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் சொல்லப்படுது. இதனால உணவை நம்ம தூக்கி எறிவதற்கான வாய்ப்புகள் குறையும். ஒரு பக்கம் அதிக அளவுல பசியோட மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் இப்படி உணவு அதிக அளவுல விரயம் செய்யப்படுது. பல உணவகங்கள்ல இரவு நேரத்துல மிச்சமாக கூடிய உணவுகள் அப்படியே குப்பைக்கு செல்லுது. இந்த உணவுகளை பாதுகாத்து உணவில்லாத ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில அதற்கான கட்டமைப்பை ஏற்படுத்தலாம். இது அரசு மற்றும் தொண்டு நிறுவனங்களால முடியும். மக்களும் அதற்கேற்ப உணவுகளை வேஸ்ட் ஆக்காம உணவு கெட்டு போவதற்கு முன்னால அதை இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறைகளையும் மேற்கொள்ளலாம். இன்னும் எத்தனையோ பேர் பசி பட்டினியால அவதிப்பட்டு கொண்டும் இறந்து கொண்டும் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு வேஸ்ட் ஆகாம கொடுக்க முடியும். இது ஒரு நபர் மட்டும் யோசிக்காம உணவை பயன்படுத்தக்கூடிய எல்லா மக்களும் இந்த உணவை வேஸ்ட் ஆக்காம பயன்படுத்தணும் என நினைத்தா கண்டிப்பா இந்த அளவிற்கு உணவு வேஸ்ட் ஆகாம யாரோ ஒருவருக்கு பயன்படும். இதனால அதிக அளவு பசி பட்டினியும் குறைய வாய்ப்பிருக்கு.